அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அதாவது தொல் திருமாவளவன் தலைமையிலான விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு விசித்திரமான இயக்கம், வித்தியாசமான இயக்கம். இதற்கான காரணம், தங்கள் கட்சியில் இருக்கின்ற ஒரு நபரை நீக்க வேண்டும் என்றால் அல்லது இடை நீக்கமோ தற்காலிக நீக்கமோ நிரந்தரமான நீக்கமோ, இதற்கான காரணங்கள் என்ன இருக்கும் என்றால், தங்கள் கட்சியில் தேர்தல் நேரத்தில் கட்சிக்காக பணி செய்யாமல் தனக்கு எதிராக இருக்கின்ற அணியினருக்கு பணி செய்திருக்கிறார். தங்கள் கட்சியினுடைய வெற்றிக்கு அவர் பாடுபடவில்லை, அல்லது தங்கள் கட்சியை சார்ந்த தலைவர்களை தரக்குறைவாக பேசுகிறார், தங்கள் கட்சிக்கு பாதகம் விளைவிக்கும் வகையில் பேசுகிறார், பெண்களிடம் தவறாக நடந்து கொண்டார், பாலியல் ரீதியான சீண்டல்களில் ஈடுபட்டார், குற்றவியல் வழக்கில் தொடர்புடைய இருக்கிறது. இது போன்ற பல்வேறு காரணங்களால் தான் ஒருவர் கட்சியிலிருந்து நீக்கப்படுவார். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி என்பவர் துணை பொதுச் செயலாளர் பதவியில் வெற்றிகரமாக வலம் வந்தார் ஓராண்டுகளாக. அப்படிப்பட்ட இந்த நபரை நீக்குவதற்கு காரணம் என்னவென்றால், இவர்கள் கூட்டணியில் இருக்கின்ற திமுகவை விமர்சனம் செய்து விட்டாராம். இவர்களை விமர்சனம் செய்யவில்லை, திமுகவை விமர்சனம் செய்ததால் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை அக்கட்சியிலிருந்து நீக்கிவிட்டிருக்கிறார்கள். அவர் தற்பொழுது அவரே நிரந்தரமாக நீக்கிவிட்டார்கள். திருமாவளவனோ அவர் ஆறு மாத காலம் இடைநீக்கம் என்று சொன்னார். நான் முற்றிலுமாக விடுதலை சிறுத்தைகளை கட்சி விட்டு விலகுகிறேன் என்று சொல்லிவிட்டார். ஆனால் திமுகவில் இருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஜனநாயகத்தை பற்றி பேசுகிறார்கள், யார் வேண்டுமானாலும் என்ன கருத்து வேண்டுமானாலும் பேசலாம் என்று சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த திருமாவளவன் தங்கள் கட்சியில் அம்பேத்கரையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வளர வேண்டும் என்று சுதந்திரமான கருத்தை வெளியிட்டதற்காக, திமுகவை விமர்சனம் செய்ததற்காக மு மு க ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி ஸ்டாலினையும் மு க ஸ்டாலினையும் இவர்கள் என்ன மன்னர்களா, தொடர்ந்து இவர்களே ஆட்சி செய்வார்களா என்று சொன்னதற்காக ஏன் நீங்கள் திமுகவை விமர்சனம் செய்கிறீர்கள்? எங்கள் கட்சியை நீங்கள் விமர்சனம் செய்கிறீர்களோ செய்கலையோ அல்லது வளர்க்கிறீர்களோ, எங்கள் கட்சியை வளர்கிறதோ அதெல்லாம் தெரியாது. ஆனால் திமுகவை நீங்கள் விமர்சனம் செய்யக்கூடாது. ஏனென்றால் திமுக தான் நமக்கு தாய் வீடு, திமுக தான் நம்முடைய தலைமை. இதுதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆதவ் அர்ஜுன ரெட்டியை நீக்கியதற்கான காரணம். தெளிவாக சொல்ல வேண்டுமென்றால் ஆதவ் அர்ஜுன ரெட்டி அவர்கள் முதலில் தெளிவு இருக்க வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது ஒரு தனி கட்சி கிடையாது, அது திமுகவினுடைய ஒரு பிரிவு, உட்பிரிவு. இது காலம் காலமாக பல்வேறு அரசியல் கூட்டணிகளில் அது உணர்த்தி இருக்கும். அவர் எப்பொழுதுமே திமுகவிடம் ஒட்டிக்கொண்டேதான் இருப்பார். அது அன்றும் இன்றும் என்றுமே இருக்கும். அதை ஆதவ் அர்ஜுன் ரெட்டி புரியாமல் விடுதலை சிறுத்தைகள் கட்சி எனவோ ஜனநாயக கட்சியாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி எனவோ தனித்துவத்துடன் இயங்கப் போவதாக அவர் தேவையில்லாமல் அந்த கட்சியில் சேர்ந்து அவருக்கும் கெட்ட பெயர், அவருடைய செயலுக்கும் எந்த பலனும் கிடைக்காமல் போய்விட்டது. உண்மையாகவே விசிகா விசித்திரமான திமுகவின் உட்பிரிவு இயக்கம் என்பது நம்ம அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதானே. அது ஏன் ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கு தெரியவில்லை என்பது தெரியவில்லை.